நோய் தீர்க்கும் திருத்துறைப்பூண்டி மருதீஸ்வரர். தன்னை நாடி வரும் அன்பர்களின் உடற்பிணிகளை மட்டுமன்றி பிறவிப் பிணியையும் தீர்க்கும் பிறவி மருதீஸ்வரர் என்று திருநாமம் கொண்ட சிவபெருமான் அருள்பாலிக்கும் தலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய அற்புத தலமாகும். சுந்தர தாண்டவராக நடராஜர் அருளாடும் திருத்தலம். நவக்கிரகங்களில் அனைத்து வழிபட்ட அனைத்தும் வழிபட்டதால் நவக்கிரகபுரம் என்றும் அழைக்கப்படும் ஊர். வில்வ மரங்கள் நிறைந்தால் வில்வாரண்யம் என்று போற்றப்படும் திருத்தலம் ஆகிய சிறப்புகளை தன்னகத்தே கொண்டது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருத்துறைப்பூண்டி திருத்தலம். இங்கு பிறவி மருதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இவரை பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். தல வரலாறு. முன்னொரு காலத்தில் படைப்புத் தொழிலுக்கு அதிபதியான பிரம்மாவுக்கு கலைஞானத்தை வழங்கும் கலைவாணிக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நிகழ்ந்தது. தமது படைப்புத் தொழிலே மேன்மையானது என்றார் பிரம்மா. ஆனால் சரஸ்வதியோ தான் மனிதர்களுக்கு வழங்கும் அறிவே அனைத்திலும் உயர்ந்தது என்று வாதிட்டார்கள். இவ்வாறு அவர்கள் வாதம் புரிந்து கொண்டிருக்கும் தருணத்தில் தேவ குருவான பிரகஸ்பதி அங்கே வந்தார். அவர் அறிவை வழங்கும் சரஸ்வதியே உயர்ந்தவர் என்று கூறினார். இதை கேட்டதும் பிரம்மன் தனது தவறை உணர்ந்தார். படைப்பின் அங்கமாகிய உயிர் உயிர்களுக்கு உரிய ஞானம் கிட்டும்போதுதான் அவை உயர்வு பெறுகின்றன என்பதை புரிந்து கொண்டார். இதுவரையிலும் அறியாமையில் உழன்றன் உழன்று தேவியுடன் தர்க்கம் செய்வதற்காக வருந்தினார். அறியாமை நீங்கிட தவம் இயற்ற முடிவு செய்தார். அதற்காக அவர் பூலோகம் வந்தார். பூலோகத்தில் வில்வ மரங்கள் நிறைந்து ஓரிடத்தை தேர்வு செய்தார். அங்கே தீர்த்தம் உருவாக்கி அதன் கரையில் நின்றபடி ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தவாறு தவத்தில் ஆழ்ந்தார். பிரம்மனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் சுயம்பு மூர்த்தியாக தோன்றினார். மேலும் பிரம்மாவின் ராஜோகுணத்தை நீக்கி அவருக்கு பல வரங்களையும் கொடுத்தருளினார். ஆகவே இந்த திருத்தலத்துக்கு பிரம்மபுரி என்றும் அங்கே அருள் வழங்கும் இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்றும் திருப்பெயர் உண்டானது. ஒரு காலத்தில் விருபாட்சன் என்ற அசுரன் தன் மனைவி ஜில்லிகையுடன் வராக பர்வத குகையில் வசித்து வந்தான். ஒருமுறை வேதங்களை கற்றறிந்த ஒரு சிறுவன் தன் தந்தையின் சிரார்த்தத்துக்காக காசியில் இருந்து கங்கை தீர்த்தத்தை சேகரித்து கொண்டு இவ்வழியே வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது வழிமறித்த விருபாட்சன் அந்த சிறுவனை விழுங்க முயன்றான். ஏற்கனவே நரமாமிசம் சாப்பிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த ஜிலிகை இந்த முறையின் விருபாட்சனை தடுத்து எச்சரித்தாள். ஆனால் விருபாட்சன் அதை பற்றி கவலைப்படாமல் சிறுவனை விழுங்கிவிட்டான். ஆனால் அவனின் உடலில் ஒரு அக்னி தோன்றி அவனை அழித்துவிட்டது. இதைக் கண்டு ஜில்லிகை கதறி அழுதாள். அப்பொழுது அங்கு வழியாக கண்வ மகரிஷி வந்தார். அவரிடம் தன் நிலையை கூறி அழுது புலம்பினாள்.
ஜில்லிகை. அவளை ஆறுதல் படுத்திய மகரிஷி தமது தவ வலிமையால் அசுரனின் வயிற்றில் இருந்து வேதிய சிறுவனை உயிர் பெற எழச் செய்தார். அவரிடம் குமரிக்குச் சென்று தந்தைக்கான கடமையை பூர்த்தி செய்யும்படி பணிந்தார். மேலும் ஜில்லிகை வில்வராண்யம் திருத்தலத்திற்கு சென்று அமிர்த புஷ்கரணியில் நீராடி அங்கே அருள்பாலிக்கும் அம்பிகையை வழிபடு என்று அறிவுறுத்தினார். அதன்படியே வில்வாரண்யம் வந்த ஜில்லிகை அமிர்த புஷ்கரணியில் நீராடி பெரிய நாயகியை வழிபட்டாள். அவளுக்கு அம்பாள் அருள் புரிந்தனர். அதன் காரணமாக விருப்பாட்சன் உயிர்த்து எழுந்தான். ஜில்லிகையின் மாங்கல்யத்தை காத்தருளிய அமிர்த புஷ்கரணிக்கு மாங்கல்ய புஷ்கரணி என்ற சிறப்பு பெயரும் வழங்கலாயிற்று. இதையடுத்து தன்னை போலவே இந்த தலத்திற்கு வந்து மாங்கல்ய தீர்த்தத்தில் நீராடி அம்பிகையை வழிபாடு வழிபடும் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அருளும்படி வேண்டிக் கொண்டாள் ஜில்லிகை. அப்படியே அருள் செய்தாள் அம்பிகை. ஆகவே இந்த தலத்துக்கு வந்து மாங்கல்ய தீர்த்தமான அமிர்த புஷ்கரணியில் நீராடி அம்பாளை வழிபட்டால் மாங்கல்ய பலம் பெருகும், மங்கள வாழ்வு மங்கள வாழ்வும் சித்திக்கும் என்று ஐதீகம். இந்த தீர்த்தத்தின் கீழ்க்கரையில் வேதாரண்யேஸ்வரர் திருமண கோலத்தில் அகத்திய முனிவருக்கு காட்சியளிக்கும் நிலையிலும் லிங்க திருவோ திருவுருவோடு கோவில் கொண்டுள்ளது. அமைப்பிடம்: திருவாரூரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருத்துறைப்பூண்டி. இங்குள்ள பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பிறவி மருதீஸ்வரர் கோவில் உள்ளது.